நான் புருஷோத்தமன், அருந்ததி கட்சியின் மாநில தலைவர். கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை ஒட்டி கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் நிறைவு பெற்ற வகையிலே இன்றைய நாளில் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழா முத்தமிழறிஞர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் இந்த வழிகாட்டுதலின்படி இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஏற்பாடு கிட்டத்தட்ட அவருடைய வாழ்நாள் முழுவதையும் இந்த புகைப்படங்களும் அவர்களுடைய வரலாற்று சின்னங்களும் எடுத்துரைக்கிறது. அது மட்டுமல்லாது எங்களுடைய அருந்ததி கட்சியின் சார்பிலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற அவருடைய பிறந்த நாள் விழா தமிழகமெங்கும் மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நாங்கள் எதற்காக கலைஞரை போற்ற வேண்டும் என்றால், டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எங்களின் அதாவது பட்டியலினத்திலே மிகவும் தாழ்த்தப்பட்டவர்களாகவும் பின்தங்கியவர்களாகவும் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் மிகவும் நசுக்கிய சமுதாயத்தினரை மேம்பாடடைய 3% உள் இடஒதுக்கீடு வழங்கி எங்களுடைய அங்கீகாரத்தையும் நாங்களும் தலை நிமிர்ந்து சமுதாயத்திலே இருக்க வேண்டும் என்கின்ற ஒரே வகையிலே டாக்டர் கலைஞர் அவர்களின் முயற்சி எடுத்து கிட்டத்தட்ட எங்களுடைய சமுதாயத்தின் மாணவ மாணவிகள் கிட்டத்தட்ட 5000 நபர்களுக்கு மேலாக கல்வியில், அதாவது மருத்துவத்திலும் மற்றும் இன்ஜினியர்ஸுக்காக வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். அந்த வகையிலே இந்த கலைஞரின் நூற்றாண்டு விழா நிறைவு பெறுவது மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம்.